இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். உலகிலேயே மிக நீளமான நதி எது? நைல் நதி. இந்திய தேசிய கீதத்தை எழுதியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். மனித உடலில் நினைவாற்றல் அதிகமாக தொடர்புடைய உறுப்பு எது? மூளை. உலகில் முதன் முதலில் அச்சிடப்பட்ட புத்தகம் எது? டைமண்ட் சூட்ரா. இந்தியாவின் தேசிய மலர் எது? தாமரை. மின்சாரம் கண்டுபிடித்தவர் யார்? ஃபாரடே. சூரியன் எந்த வாயுக்களால் அதிகமாக உருவானது? ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். ஒளியின் வேகம் அதிகமாக எந்த ஊடகத்தில் இருக்கும்? திடப்பொருள். உலக சுகாதார அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஜெனிவா. 10 வினாக்கள் எத்தனை சரி என்று காமெண்ட் பண்ணுங்க. இது போல தினமும் ஒரு வீடியோ மூலம் அறிவை வளர்க்க ஃபாலோ பண்ணுங்க.